தமிழகம் முன்னோடி என்று மேடையில் முழங்குவதை தாண்டி உண்மையான முன்னேற்றம் எங்கே என்று கேள்விதான் எழுந்துள்ளது. டெல்லியில் மாசு கட்டுப்பாட்டுக்காக மின்சார ஆட்டோக்கள் பரவலாக பயன்படுத்தப்படுகின்றன. உத்தரப்பிரதேசத்தில் கிராமப்புறங்களிலும் இ ரிக்ஷாக்கள் பொருளாதார ரீதியாக மலிவு விருப்பமாக உள்ளன. மகாராஷ்டிரா, மும்பை, புனேவில் ஆட்டோக்களுக்கு மாற்றாக மின்சார ஆட்டோக்கள் பயன்பாடு உயர்கிறது. பீகாரிலும் ராஜஸ்தானிலும் இவை உள்ளூர் சுற்றுலா போக்குவரத்துக்கு முக்கிய வாகனங்களாக உள்ளன. ஆனால் தமிழகத்தில் இதே வேகம் இல்லை. தமிழகம் உற்பத்தியில் முதலிடம் பிடித்தாலும் மின்சார ஆட்டோ பயன்பாட்டில் மற்ற மாநிலங்களுடன் போட்டியிட முடியவில்லை. உள்கட்டமைப்பு விரிவாக்கம், பொது விழிப்புணர்வு, கொள்கை ஒருங்கிணைப்பு ஆகியவற்றில் தமிழகம் தீவிரமாக செயல்பட வேண்டும். இல்லையெனில் முன்னோடி என்ற பறைசாற்றல் வெறும் வார்த்தை ஜாலமாகவே மிஞ்சும். தமிழகம் மின்சார ஆட்டோ பயன்பாட்டில் முன்னேற வேண்டுமானால் மேடை பேச்சை விட செயல்பாட்டில் கவனம் செலுத்த வேண்டும். இல்லாவிட்டால் நாற்பது சதவீத உற்பத்தி பெருமை ஒரு புள்ளி விவர மாயையாகவே இருக்கும் என்று கூறப்படுகிறது.